Hi friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்காக நான் இன்றைக்கி ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி, அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கத்திரிக்காய் உருளைக்கிழங்குக்கு பதிலாக நாம் வந்து முள்ளங்கி சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போது கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரலும் நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி மாறினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சீக்கிரம் தக்காளி வெந்து வந்துடும். இப்போது தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா லைட்டாக தட்டி போட்டுக்கிறேன். தட்டி போட்டிங்கன்னா பூண்டு நல்லா வாசனை கொடுக்கும். இப்போது பூண்டு போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வாசனைக்காக நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்குங்க. அந்த மாதிரி நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கும்போது அதோட காய் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கணும். இப்போது கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தா போதும். நான் ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை அப் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை கரைச்சி தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது புளி தண்ணி சேர்த்தாச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு காரம், உப்பு, புளி எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு
இப்போது நான் இதில் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடுறேன். மூடி வச்சு நல்லா கொதிக்கும்போது மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டுருக்கும். இப்போது நம்ம கருவாடு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடு த சுடு தண்ணியில் போட்டு நம்ம கருவாடு க்ளீன் பண்ணும்போது நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போது கரண்டி வச்சு லைட்டாக திருப்பி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற எல்லா டஸ்ட்டும் வெளியே வந்துடும். அவ்வளோதான், நம்ம கருவாடை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். அதில் கருவாடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் எதுனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, have a nice day.